Welcome to obayooka sinthanai. சிறுவர் கதைகள். தலைப்பு: நேரத்தை வீணாக்காதே. வாங்க கதை கேட்கலாம். ஆசிரியை வருகை பதிவேட்டை சரிபார்த்து கொண்டிருந்தார். சரியாக வகுப்பு வாசலில் வந்து நின்றாள் உமா. ஆசிரியை திரும்பி பார்த்தார். தினமும் லேட்டாக வருவதே வேலையா போச்சு, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்தா என்ன என்று உமாவை பார்த்து கேட்டார். உமா தலை குனிந்து கொண்டாள். போ போ, உட்கார். நாளைக்கு இதே போல வந்த பிறகு வகுப்புக்கு வெளியே நிற்க வேண்டியதுதான் என்று சொன்ன ஆசிரியை வருகை பதிவேட்டை சரிபார்த்துவிட்டு பாடங்களை நடத்த ஆரம்பித்தார். உமாவை பார்த்து சீதா, இன்றாவது பரவாயில்லை, சற்று முன்னதாகவே வந்துவிட்டாய். இல்லையென்றால் முதல் பாட வேலை ஆரம்பித்து 10 நிமிடம் கழித்துதான் பள்ளிக்கு வருவாய். நேற்றும் அப்படித்தான் வந்தாய் என்ற சீதா அவளுக்கு அறிவுரை கூறினாள். மேலும், உமா, சரியான நேரத்தில் வகுப்பறைக்கு வந்தா என்ன, ஏன் இப்படி தாமதமாக வர்ற என்று கேட்டாள். சீதா, தாமதமாக வர்றது இங்கே முக்கியமில்லை, தினமும் நான் பள்ளிக்கு வந்திடுறேனே அதுதான் முக்கியம். நிறைய விடுமுறையா பள்ளிக்கு வராமல் எடுத்துக்கொள்கிறேன் என்றாள். திருந்த மாட்டனி என்றாள் சீதா. நான் என்ன தப்பு பண்ணினேன் திருந்துறதுக்கு? உமா சொன்னாள். மேலும் உமா, நானும் உன்னை போல நல்லா படிக்கிற மாணவிதான். ஆசிரியை 10 நிமிஷம் பாடம் நடத்தினாதான் என்ன, பிறகு நடத்துகிற பாடத்தை வச்சு நான் புரிஞ்சுக்க மாட்டேனா என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். உமா, இன்னைக்கு சிரிக்கிற, ஆனா ஒரு நாள் நிச்சயமா நீ வருத்தப்படதான் போற என்றாள் சீதா. மறுபடியும் ஒரு நாள் தாமதமாக வந்துவிட்டு ஆசிரியையிடம் திட்டும் வாங்கினாள் உமா. ஆமா உமா, ஆசிரியை பேசுனது நியாயம்தான். அதோட அவங்க உன்னோட நலனுக்காக தான் பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்க.
சீதாவை முறைத்தபடி நின்றாள் உமா. சீதா தொடர்ந்தாள். உமா, உன்னை இன்னைக்கு ஆசிரியை கண்டிக்காமல் விட்டா பிறகு எல்லா மாணவிகளுமே தாமதமாக வர ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் ஆசிரியை தன்னோட கடமையை செய்யறாங்க என்றாள். மறுநாள் உமா சொல்லி வைத்தது போலவே 10 நிமிடம் தாமதமாக பள்ளிக்கு வந்தாள். வகுப்புக்கு வெளியே நின்றாள். பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை உமாவை பார்த்தார். என்னோட பாட வேலை முடியிற வரைக்கும் அங்கேயே நில்லு என்றவர் தன் பணியை தொடர்ந்தார். முதல் பாட வேலை முடியும் வரை வெளியேயே நின்றாள் உமா. வகுப்பில் உள்ள மாணவிகள் எல்லோரும் தன்னை ஏளனமாக பார்ப்பதாய் உணர்ந்தாள். கண்கள் கலங்க தலையை குனிந்தபடி நின்றாள். அன்று முழுவதும் உம் என்றே உட்கார்ந்திருந்தாள் உமா. சீதா சில முறை பேச முயன்றும் அவள் பேசவில்லை. மாலை பள்ளி முடிந்ததும் உமாவிற்காக காத்திருந்தாள் சீதா. உமா, நில்லு, அப்படி யார் மேல உனக்கு கோபம் என்று கேட்டாள். எல்லார் மேலேயும் தான் என்று கோபமாக கூறினாள் உமா. சீதா அறிவுறுத்தினாள். உமா, தப்பையெல்லாம் உன் பேர்ல வச்சுக்கிட்டு ஆசிரியை மேல கோபப்பட்டு என்ன செய்ய போற என்றாள். உமா, நாங்க சொல்றப்ப உனக்கு புரியாது, ஆனா உனக்கு பாதிப்பு ஏற்படுறப்ப நிச்சயமா நீ புரிஞ்சுப்ப என்றாள். சீதா உமாவிடம், என்ன காரணம், ஏன் தினமும் லேட்டாக ஸ்கூலுக்கு வருகிறாய்? சீக்கிரமே எழுந்து புறப்பட்டு கிளம்பி வர வேண்டியதுதானே என்று கேட்டாள். அதற்கு உமா, காலையில்தான் வீட்டு பாடங்களை எழுதுவேன், பரீட்சைக்கு படித்து வருவேன், அதனால்தான் நேரம் பத்தாமல் எப்படியும் லேட்டாகி விடுகிறது என்றாள். சரி, மாலை என்ன செய்வாய் என்று கேட்டாள் சீதா. மாலையில் விளையாடுவேன், டிவி பார்ப்பேன் என்றாள். அதற்கு சீதா, இனி நீ மாலையில் விளையாடும் நேரத்தை குறைத்து கொண்டு வீட்டு பாடங்களை எழுதிவிட்டு காலையில் சீக்கிரமே பள்ளிக்கு கிளம்பி வா என்று கூறினாள் சீதா. காலாண்டு தேர்வு வந்தது. மிக சரியாக தேர்வு நேரத்திற்கு கிளம்பி வந்து விடுவாள். அன்று கணித பரீட்சை. விரைந்து வந்து கொண்டிருந்தாள் உமா.
திடீரென்று அவளது சைக்கிள் ரிப்பேராகிவிட்டது. சைக்கிளை கடையில் விட்டு ரிப்பேர் செய்து கொண்டு வேக வேகமாக வந்தாள். பரீட்சை ஹாலை அடைந்தபோது அரை மணி நேரம் அதிகமாகி இருந்தது. எல்லா மாணவிகளும் மும்முரமாக பரீட்சை எழுதி கொண்டிருந்தனர். இவள் அமர்ந்தும் உடனடியாக தேர்வு எழுத முடியவில்லை. உடலெல்லாம் வியர்வை பெருக்கெடுத்தது. எல்லா கணக்குகளும் நன்கு தெரிந்த கணக்குகள்தான். ஆனால் போதிய நேரம் இல்லாததால் தேர்வை முழுமையாக எழுத முடியவில்லை. ஆசிரியரிடம் சென்று சிறிது அதிக நேரம் தரும்படி வேண்டினாள் உமா. ஆனால் அவரோ கடுமையாக மறுத்துவிட்டார். தொடர்ந்து அவர், காலம் தாழ்த்தியது உன்னோட குற்றம், அதற்கெல்லாம் நாங்க இரக்கம் காட்ட முடியாது என்றார். அவள் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள். ஆனால் பலனில்லை. ஆசிரியர் உன்னை தேர்வு எழுத அனுமதித்தது பெரிய விஷயம், அதை நினைத்து சந்தோஷப்பட்டுக்கொள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இவற்றையெல்லாம் சீதாவும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து மாணவிகள் பள்ளிக்கு வந்திருந்தனர். ஆசிரியை தேர்வு தாள்களை கொடுத்தார். கணக்கு தேர்வில் 60 மதிப்பெண்கள் மட்டுமே பெற்றிருந்தாள் உமா. அவள் கண்கள் கலங்கியது. மிகவும் வருந்தினாள். மதிய உணவு இடைவேளையின் போது உமாவின் அருகில் வந்து அமர்ந்தாள் சீதா. உமா, அன்னைக்கு பரீட்சை ஹாலில் போதுமான நேரம் கிடைக்காம நீ தவிச்சதையும் பார்த்தேன். இன்னைக்கு மதிப்பெண் குறைஞ்சதும் கலங்குனதையும் பார்த்தேன். அவள் கேட்க அழத் தொடங்கினாள் உமா. நான் எத்தனையோ தடவை காலம் தாழ்த்தி பள்ளிக்கு வந்திருக்கேன். அப்பையெல்லாம் நான் எந்த இழப்பையும் சந்திச்சது இல்லை. ஆனா அன்னைக்கு எதிர்பாராமல் என்னோட சைக்கிள் பழுதாகி போச்சு. அரை மணி நேரம் தாமதமா பரீட்சை ஹாலுக்கு வந்தேன். பரீட்சையை முழுமையா எழுதவும் முடியலை. எல்லா கணக்குகளும் தெரியும், ஆனா முழு மதிப்பெண்ணையும் பெற முடியலை. அதை நினைக்கிறப்பதான் ரொம்பவும் வேதனையா இருக்கு. உண்மையிலேயே வருத்தத்துடன் பேசி முடித்தாள் உமா. ஆசிரியர் கூறியது போல் தேர்வுக்கு அரை மணி நேரம் முன்பு வந்து காத்து கொண்டிருந்திருந்தால் நேரம் சரியாய் போயிருக்கும். எனது அலட்சிய போக்கால் நேரம் பற்றாமல் போனது என்று கூறி மிகவும் கவலைப்பட்டாள் உமா.
சீதா அவளிடம், உமா, இது காலாண்டு தேர்வு, இதுவே முழு ஆண்டு தேர்வா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு. நாமெல்லாம் 10ஆம் வகுப்பு மாணவிகள். இந்த ஆண்டு மதிப்பெண்கள் நமக்கு மிகவும் முக்கியம் அல்லவா? நம் எதிர்காலத்தில் இந்த மதிப்பெண்களுக்கும் முக்கிய பங்கு இருக்கு, உண்மைதானே? ஆமா சீதா. எத்தனையோ திறமைகள் இருந்தும் கால நேரத்தை சரிவர கடைபிடிக்காததால் வெற்றியை பறிகொடுத்தவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. நீயும் அவர்களில் ஒருத்தியா ஆயிடாதே, இதுதான் என்னோட கோரிக்கை என்றாள் சீதா. சீதா, நம்ம ஆசிரியையும் நீயும் என்கிட்ட நேரம் பற்றி அறிவுறுத்தினப்ப எல்லாம் நான் கோபப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த பாதிப்பை நேரடியாக அனுபவிச்சப்ப நான் உணர்ந்துட்டேன். இனி நானும் நேரம் காலத்தை சரியாக பின்பற்றுவேன் என்றாள் உமா. காலமும் நேரமும் பொன் போன்றது, அதை வீணாக்காதே. கடமை கண் போன்றது, அதை சரிவரச் செய். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.